வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 31 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வங்கக்கடலில், அதாவது வங்கக்கடலின் தெற்கு மத்திய பகுதியில் நிலை கொண்டிருந்த காற்று சுழற்சி இலங்கை அருகே நெருங்கியது. இலங்கையை தொட்டது. இலங்கைக்கு தெற்கு புறம், இலங்கைக்கு கிழக்கு புறம், இலங்கைக்கு தென்கிழக்கு புறத்தை தொட்டு காற்று சுழற்சியானது சுழன்று கொண்டிருக்கிறது. இது டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழையையும், தென் மாவட்டங்களில் குறிப்பாக இலங்கையின் அதாவது மேற்கு பகுதி மற்றும் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்களுக்கு தெற்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளுக்கும் மழை. இதுல ராமநாதபுரம் மாவட்டம் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கும். ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, மண்டபம், பாம்பன், தங்கச்சிமடம், உச்சிப்புளி போன்ற பகுதிகள் மழைப்பொழிவை கொடுத்திருக்கும் நல்ல மழை. இந்த நிகழ்வு மழைப்பொழிவானது ரேடாரில் காட்டப்படாது. காரணம் என்னன்னா பெரிதாக காட்டப்படாது. நேற்றைக்கு உடுமலைப்பேட்டையில் பெய்த மழை கூட ரேடாரில் காட்டப்படவில்லை. காரணம் என்னன்னா இந்த காற்று சுழற்சி மிக தாழ்வாக 1.5 கிலோமீட்டர் உயரம்தான், அதாவது 1500 மீட்டர் உயரத்தில் மட்டுமே இருக்கிறது, அதுக்கு மேலே கிடையாது. இந்த கீழடுக்கு சுழற்சி உடனடியாக மேகத்தை உற்பத்தி செய்யும், உடனடியாக மழை பெஞ்சிரும். அதாவது மேகமே இருக்காத மாதிரி தெளிவாக இருக்கும். திடீர் ஒரு மேகம் வரும் கீழடுக்குல, திடீர் மேகம் உற்பத்தி கூட மேகம் இல்லாத நேரத்தில் கூட உங்களுக்கு அது மழையாக தெரியும். மேகமாக மாறுவதற்குள் மழையாக மாறிவிடும். ஆக எல்லாமே இன்ஸ்டன்ட். மழை பொழிவானது இப்படித்தான் நேற்றைக்கு கொடுத்து கொண்டிருந்தது. இன்றைக்கு மழை வாய்ப்பு எங்கே இருக்கிறது என்பதை பார்ப்போம். இன்றைக்கு 31ஆம் தேதி நம்பர் 1 இடம் பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா அது ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்டத்தோட தெற்கு கடலோர பகுதி, தூத்துக்குடி மாவட்ட பகுதி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட கடலோர பகுதி, கன்னியாகுமரி பகுதி, கன்னியாகுமரியோட வங்க கடலோர பகுதி, இதுதான் முதலிடம் பிடிக்கும். அடுத்த இடம் புதுக்கோட்டை கடலோரம், அதே போல கோடியக்கரை முனை, அதாவது நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தெற்கு கடலோர பகுதி, அது வேதாரண்யம் ஒன்றியம் ஒட்டுமொத்தமே எடுத்துக்கலாம். வேதாரண்யம் ஒன்றியம், முத்துப்பேட்டை ஒன்றியம், சேதுபாபச்சத்திர ஒன்றியம், பேராவூரணி மற்றும் மதுக்கூர் தெற்கு பகுதி, மேலும் கோட்டூர் ஒன்றியத்தோட தெற்கு பகுதி, அப்படியே புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி, ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதி, அப்படியே தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர் மாவட்டத்தோட திருச்சுழி, அருப்புக்கோட்டை போன்ற பகுதிகள். தூத்துக்குடி, விருதுநகர் கிழக்கு ஓரம், கிழக்கு பகுதி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்திற்கும் கிழக்கு பகுதி, அதாவது காளையார் கோவில், சிவகங்கை இந்த கிழக்கு பகுதி, மதுரை மாவட்ட எல்லையோரம்ல ராமநாதபுரம் மாவட்ட எல்லையோரம் இந்த பகுதிக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த இடம் அது வந்து சற்று கனமழை இருக்கும். அடுத்த இடம் நாகப்பட்டினம் மாவட்டம் வடக்கு பகுதி, காரைக்கால், திருவாரூர் மாவட்டத்தின் மத்திய பகுதி, தஞ்சாவூர் மாவட்டத்தின் மத்திய பகுதி, புதுக்கோட்டை மாவட்டத்தின் உள்பகுதி, சிவகங்கை மாவட்டத்தோட மேற்கு பகுதி, மதுரை மாவட்ட பகுதி, விருதுநகர் மாவட்ட மத்திய பகுதி, மேலும் திருநெல்வேலி, தென்காசி மாவட்டம் அவ்வளவு வரைக்கும் இது சற்று கனமழை வாய்ப்பு இருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே அவ்வப்பொழுது, ஆங்காங்கே ஆங்காங்கே அவ்வப்பொழுது. புரியுதுங்களா? ரைட். இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இப்போ அறிவிக்க போகிற இடங்கள், இப்போ அறிவிக்க போகிற இடம் இன்றைக்கு ஒரு நாள் மட்டும், இப்போ அறிவிக்கப்பட்டது இது வரைக்கும், நாளை அதிகாலை வரைக்கும். இன்றைக்கு ஒரு நாள் மதிய மாலை வரைக்கும் எங்கே மழை எதிர்பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் அப்படியே திருவாரூர் மாவட்டம் வடக்கு பகுதி, நாகப்பட்டினம் மாவட்டம் ஏற்கனவே சொல்லிட்டேன் நாளைக்கு மழை இருக்கும். ஆனால் கண்டிப்பாக கோடியக்கரை முனையில் இருக்கும். இன்றைக்கு மாலை வரை மழை எதிர்பார்க்கக்கூடிய இடம் மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்ட வடக்கு பகுதி, தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதி, திருச்சி மாவட்ட பகுதி, அரியலூர் மாவட்டம், கடலூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி, சிதம்பரம், பிச்சாவரம், முடசலோடை அந்த பகுதி, சின்னக்காரமேடு இந்த பகுதி, மேலும் அப்படியே முட்டம், அதாவது மணல் மேட்டை ஒட்டிருக்கூடிய முட்டம் மற்றும் காட்டு மன்னார் கோவில், அப்படியே அரியலூர் மாவட்டத்தில் ஒட்டியிருக்கூடிய அதாவது மீன் சுருட்டி, கங்கை கொண்ட சோழபுரம், ஜெயங்கொண்டம், அப்படியே பழூர், டி பழூர், அப்படியே இந்த பக்கம் திருச்சி மாவட்டத்தோட அன்பில், பெரம்பலூர் மாவட்டத்தோட தெற்கு ஓரம், திருச்சி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, அப்படியே திருச்சி மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்தோட இணையும் பகுதி, புதுக்கோட்டை மேற்கு பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி மற்றும் கொடைக்கானல் மலைப்பகுதி, மதுரை மாவட்டம் மற்றும் தேனி மாவட்டத்தோட பகுதிகள், கொடைக்கானல் மலைப்பகுதி. அப்புறம் இது வரைக்கும் தான். இது வரைக்கும் இன்றைக்கு மாலை வரைக்கும் லேசான மழைக்கு வாய்ப்புண்டு. அவ்வப்பொழுது ஓரிரு முறை மட்டுமே லேசான மழை, நனைக்கும் மழை, லேசான மழை. புரியுதுங்களா? அடுத்தது இன்றைக்கு மாலை வரை மேலும் ஒரு தூறல் மழை, நனைக்கும் மழை எதிர்பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்ட வடக்கு பகுதி, அரியலூர் பெரம்பலூர் மாவட்ட வடக்கு பகுதி, கடலூர் மாவட்ட உள்பகுதி, தெற்கு மேற்கு பகுதி, பெரம்பலூர் மாவட்டம் மற்றும் இந்த பாடலூர் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் அப்படியே திருச்சி மாவட்டத்தோட மாநகரம் மற்றும் திருச்சி மாநகரத்துக்கு சற்று வடக்கே, அதே போல கரூர் மாவட்டம் குளித்தலை, அப்படியே திண்டுக்கல் மாவட்டம் மற்றும் கரூர் மாவட்ட எல்லை பகுதி, திண்டுக்கல் மற்றும் திண்டுக்கலுக்கு கிழக்கே உள்ள பகுதிகள், அவ்வளவுதான். உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதிகளுக்கு தூறலாம், நனைக்கலாம், சாரல் துளிகள் வரலாம். இதுதான் வாய்ப்பு. அங்கே ஓரிடங்களில் லேசாக நனைக்கலாம். அதுவும் நேற்றைய போல் இருக்காது. நேற்றை விட இன்றைக்கு வாய்ப்பு குறைவு. கரூர் மாவட்டம், கரூர் மாநகரம், மாயனூர் மற்றும் கரூர், அப்படியே காவிரி கரையோரம் பகுதி எல்லாமே, அதே போல் ஈரோடு, நாமக்கல் மாவட்டத்துக்கெல்லாம் மேகமூட்டம், தூறல் வானிலை தான் வாய்ப்பு இருக்குது. வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரத்துக்கெல்லாம் தூறலுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. பெரிய மழைக்கு வாய்ப்பு இல்லை. அங்கேயே தூறல்னா அப்போ கர்நாடக எல்லையோர வடமேற்கு கோடி மாவட்டங்கள் மேகமூட்ட தூறல் மட்டும்தான். ஓகேயா? ஓகே. இன்றைக்கு 31ஆம் தேதியும் 1ஆம் தேதியும் மழை இருக்கக்கூடிய மாவட்டம் தென் மாவட்ட கடலோர பகுதி, தென் மாவட்டங்கள். நாலுமுக்கு ஊத்துக்கெல்லாம் 1ஆம் தேதி நாளை வரை இருக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தோட மேற்கு தொடர்ச்சி மலை நாலுமுக்கு ஊத்துக்கெல்லாம் 1ஆம் தேதி வரை இருக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மற்றும் ராமநாதபுர கடலோரம், அப்படியே புதுக்கோட்டை கடலோரம்லாம் நாளை வரை இருக்கும். டெல்டாவின் தெற்கு கடலோரம் நாளை அதிகாலை வரை தான் கோடியக்கரை முனைக்கு கடலில் மழை இருக்கும். இலங்கையில் மழை இருக்கும் 2ஆம் தேதி வரைக்கும். பிற பகுதிகளெல்லாம் இன்றைக்கு மாலை வரை தான். ரைட். வானிலை ஆய்வு நிறுவனம் வந்து 4 நாட்களுக்கு மழை இருப்பதாக சொல்லியிருப்பதாக சொல்லி குழம்பி போயிருக்கிறீர்கள். ஆனால் இருக்கும். அது எப்படி இருக்கும்னா புரிதல் வேண்டும் உங்களுக்கு. ஆங்காங்கே ஓரிடங்களில் தான் இருக்கும். அந்த ஓரிடங்களுக்கு எங்காவது அமையும், அவ்வளவுதான். அதனால் இதை ஒரு இப்போ தென் மாவட்டங்களில் இருக்கும், ஓரிடங்களில் இருக்கும், ஓரிடங்களில் இருக்கும். ஆக பிற இடங்களில் பெரிதாக மழை இருக்காது. ஆனால் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது, பெரிதாக மழை இருக்காது. அடுத்தது நாளைய ஒரு, அதாவது ஜனவரி 1ஆம் தேதி தென் மாவட்ட கடலோர பகுதியும் தென் மாவட்டம் மட்டும்தான். டெல்டாவிற்கு அதிகாலையில் லேசாக இருக்கலாம், கோடியக்கரை முனையில் அதோட விலகிடும். அதுக்கு அடுத்த மழை 8ஆம் தேதி தொடக்கம். 8 இல்லைன்னா 9ன்னு சொல்லிட்டு இருக்கேன். 8 தொடங்கினால் 11ஆம் தேதி வரைக்கும், 9 தொடங்கினால் 12ஆம் தேதி வரைக்கும். ஆகவே இதுல வந்து 2 நாள் தான் உச்சபட்சமாக இருக்கும். 8ஐயும் 12ஐயும் மையமாக வச்சு 9, 10, 11, 9, 10, 11 இந்த நாட்கள்ல மழை இருக்கும். டெல்டா மட்டுமில்ல, கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம், கேரள எல்லையோரம் வரைக்கும் அந்த மழைப்பொழிவு கொடுக்கும். ஆக அது கொஞ்சம் வலுவான நிகழ்வாக இருக்குன்னு ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன். அது காற்று குவிதலை கொடுக்கும். அந்த நிகழ்வோட இது திரும்ப போய் இணைய போற காரணத்தினாலதான் ஏறியது மீண்டும் குமரி கடற்பகுதியிலே காத்திருக்கும். காத்திருந்து போய் அதோட இணைந்து தீவிரமடைந்து வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதுதான் மேற்கு நோக்கி நகரும். அது வந்தோன்னா அது மேற்கு நோக்கி நகரும், அரபிக்கடல் பகுதியை நோக்கி நகரும்.
அந்த நிகழ்வு 12ஆம் தேதி வரை கொடுக்கலாம். ஒருவேளை ஒரு நாள் லேட்டாக வந்ததுன்னா 9ஆம் தேதி வந்ததுன்னு வச்சுங்களேன், அது 12ஆம் தேதி வரைக்கும். 10ஆம் தேதி வருது ஒரு நாள் லேட்டுனா போகி பண்டிகைக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. போகி பண்டிகைக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. ஆனால் அது வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்க, அச்சப்பட வேண்டாம். நமக்கு வந்து 9, 10, 11 மழை இருக்கும். புரியுதுங்களா? சரி, நல்ல மழை இருக்கும், அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும், உள்ளே இருக்கும், வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்க. சரி, அதுக்கு அடுத்தது பொங்கலுக்கு ஒரு இடைவெளிங்க சார். பொங்கலுக்கு வந்து பொங்கல் பண்டிகை போதும் ஒரு வாரம் பண்டிகையாக இருக்கும். போகி, பெரும் பொங்கல், மாட்டு பொங்கல், காணும் பொங்கல் என்று வரிசையாக இருக்கும். இதுல 17ஆம் தேதி அடுத்த மழை வரப்போகுதுங்க. 17ஆம் தேதி 16 வரலாம். மாட்டு பொங்கலுக்கு அடுத்து காணும் பொங்கலுக்கு வரலாம். 16ஆம் தேதியே வரலாம். 17ஆம் தேதி கண்டிப்பாக அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை தொடங்கிடும். அந்த நிகழ்வு சற்று வலுவான மழைப்பொழிவாக தெரிகிறது. வலுவான மழைப்பொழிவாக தெரியுது. ஓகே, அந்த ஜனவரி 17, 18, 19, 20 தேதிகளில் வருவது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருக்க வாய்ப்பு இருக்கு. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தாலும் பேசு பொருளாக வந்து கரையை தொட்டதும் செயலிழந்துடும். கடல்ல இருக்கும் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். கரை கடந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக போய் உள் மாவட்டங்கள் எல்லா மாவட்டங்களுக்கும் தென்னிந்தியாவிற்கே ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் போல் தெரிகிறது. ஏன்னா அந்த நேரத்தில் மேற்கத்திய இடையூறு வந்து அமைந்து கொண்டு இரு காற்று இணைவை ஏற்படுத்தி கொண்டு, அதுவும் ஒரு தாழ்வு தான், இதுவும் ஒரு தாழ்வு தான், ரெண்டு தாழ்வும் இணைப்பை ஏற்படுத்தி கொண்டு தென் மாநிலங்களுக்கே அந்த ஜனவரி 17 to 22ஆம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. தென் மாநிலங்களுக்கே தெரியுது. அப்போ கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூரு, திருப்பதி, ஓசூர், அப்புறம் மத்திய நீலகிரி, ஈரோடு வடக்கு, மைசூர் எல்லாமே மழை வாய்ப்பு தெரிகிறது ஜனவரி 17லேருந்து 22ஆம் தேதிக்குள்ள உள்ள நாட்கள்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சரி, அதோட மழை முடிஞ்சிருமா? இல்லை, ஜனவரி இறுதியிலையும் இருக்கு. குடியரசு தினத்தை கழித்தும் ஒரு நிகழ்வு இருக்கு. அது லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கலாம். ஆக ஜனவரியில இந்த 1ஆம் தேதி ஒரு நிகழ்வு ஒன்று, 8ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி ஒரு நிகழ்வு ஒன்று, 17லிருந்து 20ஆம் தேதி ஒரு நிகழ்வு ஒன்று, 22ஆம் தேதி வரைக்கும் இருக்கலாம். அடுத்தது மாத இறுதி. ஜனவரியிலேயே 4 தெரியுது. ஆகவே இந்த 1ஆம் தேதியோட சேர்த்த 4. ஆகவே நிகழ்வுகள் இருக்கிறது. நிகழ்வுகள் எப்படி மழைப்பொழிவை கொடுக்கும், அறுவடை நேரமாக இருக்கும், அறுவடை விவசாயிகள் இடைவெளி அறிந்து அறுவடை செய்யணும். முதல்ல வானிலை அப்டேட்ஸை பார்த்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.